பிரசித்தி பெற்ற திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவில் ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு ஏராளமானோர் காலை முதல் சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டது. அப்போதே குடும்பம் குடும்பமாக நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருந்த நிலையில் கோவில் நிர்வாகம் சார்பில் தடுப்புகள் அமைத்து பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு ஏற்பாடுகள் செய்த நிலையில் காலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறந்தவுடன் வடிவுடையம்மன் சன்னதி, தியாகராஜர் சன்னதி, ஆதிபுரீஸ்வரர் சன்னதி மற்றும் விநாயகர், முருகன், நட்சத்திர லிங்கம், ஒற்றீஸ்வரர் சன்னதி என ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். வசந்த மண்டபத்தில் உற்சவர் வடிவுடையம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டது. இதேபோன்று மூலவர் சன்னதியிலும் இன்று சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வருடத்தின் முதல் நாளான சிறப்பு தூபதீப ஆராதனை உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டது. சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் வெளி ஊர்களிலிருந்தும் ஏராளமானோர் இன்று முதல் நாள் வருட பிறப்பை கொண்டாடும் விதமாக சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இன்றிரவு எட்டு மணி வரை சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.